வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். கூடவே USA இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய். ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். ஒரு கிராம் பிளாட்டினம் விலை நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். USA இன்றைய தங்க விலை நிலவரம். ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினெட்டு, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை ரூபாய் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, பதினெட்டு கேரட் தங்கம் ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினேழு, ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.